ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை செய்ய நாடினால் அல்லாஹ்விடம் இப்படி துஆ கேட்டுக்கொள்வார்கள். அல்லாஹும்ம ஹிர்லி, யா அல்லாஹ் என்னுடைய காரியத்தை நல்லதாக ஆக்கு. வக்தர்லி, எது நல்லதோ அதை செய்வதற்கு எனக்கு வழிகாட்டு. எந்த ஒரு காரியத்தை செய்ய நாடினாலும் சுருக்கமாக இந்த துஆ செஞ்சுக்குவாங்க. அல்லாஹும்ம ஹிர்லி, யா அல்லாஹ் என் காரியங்கள் அனைத்தையும் நல்லதாக ஆக்கு. வக்தர்லி, எது நல்லதோ அதை செய்வதற்குரிய வழியை எனக்கு காட்டு. இப்போ ஒரு காரியம் செய்ய நினைக்கிறோம், நமக்கு அது நலவா தீமையா என்பது தெரியல. எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்லாஹ் தான் அறிந்தவன். ஒரு வியாபாரமாக இருக்கலாம், இது சரியா இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு திருமணத்திற்கான வரன் வருது, இது எப்படிப்பட்டது, பொருத்தமா இல்லையா தெரியல. எத்தனையோ காரியங்கள் உலகத்துல இது மாதிரி நமக்கு முடிவெடுக்க முடியாம ஒரு தடுமாற்றம். அந்த மாதிரியான காரியங்கள்ல அல்லாஹுடைய உதவியை நாடுவதற்கு பெயர் இஸ்திஹாரான்னு சொல்லுவாங்க. அல்லாஹுடைய உதவியை நாடுறது. இதுல எது எனக்கு நலவு அதான் உனக்கு தெரியும், இந்த நலவு என்ன என்பதை எனக்கு நீ தேர்ந்தெடுத்து கொடு. இப்படி அல்லாஹ்விடத்துல நலவை தேடுவதற்கு பேர் என்ன? இஸ்திஹாரா. உலகத்துல மனிதர்கள் வெவ்வேறு மதங்களில் வெவ்வேறு காலங்கள்ல ஒரு காரியம் செய்யலாமா வேண்டாமாங்கிறதுக்கு பல மூட நம்பிக்கைகளை எல்லாம் உருவாக்கி வச்சிருந்தாங்க. அறியாமை காலத்துல ஒரு மனுஷன் ஒரு பயணம் போலாமா வேண்டாமா, இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொன்னா நேரா காபத்துல்லாவுக்கு போவான். காபால ஒரு பூசாரி இருப்பார். அவர்கிட்ட போய் சொல்வார், நான் பயணம் போறது நல்லதா போகாம இருக்கிறது நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்பார். இந்த காரியத்தை செய்யறது நல்லதா செய்யாம இருக்கிறது நல்லதா? அவர் அந்த காபத்துல்லாவுடைய பூசாரி என்ன செய்வார்னா ஒரு 7 அம்புகளை எடுப்பார். அந்த 7 அம்புகள்ல சிலதுல இஃபால் இதை செய் என்று எழுதப்பட்டிருக்கும், சிலதுல இதை செய்யாதுன்னு எழுதப்பட்டிருக்கும். அதை என்ன செய்வாரு? குலுக்கி போடுவார். குலுக்கி போட்டு ஒன்னை எடுக்க சொல்வார். அதுல செய்யின்னு வந்தா அந்த காரியத்தை செய்வார், செய்ய வேண்டான்னு வந்தா செய்ய மாட்டார். குர்ஆன்ல அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான். அதுக்கு பேர் தான் அல் இஸ்திஸ்காம் பில் அஸ்லாம், அம்புகளை குலுக்கி போட்டு குறிபார்ப்பது. இது ஒரு மூட நம்பிக்கை. சில நேரங்கள் என்ன செய்வாங்க, ஒரு காரியத்தை செய்யணும்னு சொன்னா ஒரு கூட்டுக்குள்ள இருக்கிற பறவையை களைச்சு விட்டுருவாங்க. கூட்டுக்குள்ள இருக்கிற பறவையை அது வலப்பக்கமா பறந்தா அந்த காரியம் நல்லதுன்னு அர்த்தம், இடப்பக்கமா பறந்தா அந்த காரியம் கெட்டதுன்னு அர்த்தம். இதுக்கு பேர் பறவை சகனம். இதுக்கு பேர் என்ன? பெருமானார் சொன்னாங்க, லா தியரத்தை, இஸ்லாத்தில் பறவை சகனம் என்பது கிடையாது. யார் பறவைகளை கொண்டு சகனம் பார்ப்பானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவன் ஆவான். இதெல்லாம் அந்த காலத்துல இருந்துச்சு. நம்ம காலத்துல அறிவியல் விஞ்ஞானம் வளர்ந்த காலம்னு சொல்றோம். எந்த அளவுக்கு அறிவியல் வளர்ந்திருக்கோ அந்த அளவுக்கு மூடநம்பிக்கையும் வளர்ந்திருக்கு. படிச்சவன் தான் ரொம்ப முட்டாளாக இருக்கிறான்.
படிச்சவன் ரொம்ப முட்டாள். அவன் எத்தனையோ ஜோசியத்தையும் அதை இதையும் நம்பிக்கிட்டு இருக்கிறான். இந்த காலத்துல என்னங்க, எண் கணிதம் என்று எத்தனையோ முட்டாள்தனமான ஜோசியங்கள் இருக்குது. இதெல்லாம் மார்க்கம் விரும்பாதவை. இதற்கெல்லாம் ஒரு வழி என்ன? நம்முடைய மார்க்கம் எல்லாத்தையும் வெறுமனே தடுக்காது, அதற்கு அழகான வழியையும் சொல்லும். இப்ப நான் ஒரு காரியம் செய்யணும், எனக்கு குழப்பமா இருக்குது, இது சரியா, இது செஞ்சா சரியா இருக்குமா இல்லையா அப்படின்னா, எல்லா காலத்தினுடைய அறிவையும் அறிந்தவன் அல்லாஹ் தான். அதனால அல்லாட்ட நன்மையை கேளுங்க, அல்லாட்ட நன்மையை கேளுங்க. அதுக்கு பேரு தான் என்னங்க, இஸ்திகாரா. இப்படி அல்லாட்ட நம்ம நன்மையை கேட்கறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒரு வழி என்ன, சுருக்கமா இந்த துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. சுருக்கமா இந்த துவா இப்போ ஓதி படிச்சோம் இல்லையா, இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தாங்க. அந்த துவா என்ன, அல்லாஹும்ம ஹிர்லி வக்தர்லி, அவ்வளவுதான் சுருக்கமா. அல்லாஹ் என் காரியத்தை நல்லதாக்கு, நல்லதை எனக்கு தேர்வு செய்யக்கூடிய வழியையும் காட்டு. நம்ம நினைச்சிடக்கூடாது இதை ஓதுன அடுத்த நாளே நமக்கு தீர்வு கிடைச்சிரும்னு சொல்லி நம்ம ரொம்ப அவசரப்படக்கூடியவங்க. கொஞ்ச நாள் துவா செய்யணும். அல்லாஹ் தஆலா ஒரு தெளிவை கொடுப்பான். இந்த பெண் நிக்கா செய்யலாமா வேண்டாமா, இந்த பையனை எடுத்துக்கலாமா வேண்டாமா, இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, ஒருத்தருக்கு இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போறதா அடுத்த வருஷம் போறதான்னு குழப்பமா இருக்குது. அல்லாஹ்ட்ட துவா செய்யறார், அல்லாஹும்ம ஹிர்லி வக்தர்லி. அல்லாஹ் ஒரு தெளிவை கொடுப்பான். கொஞ்ச நாளைக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த துவா கேட்டாலும் போதும், இதுவும் இஸ்திகாரா தான், இதுவும் இஸ்திகாரா. இன்னொரு வழி என்ன, நன்மை அல்லாட்ட கேட்கறதுல அதற்கென பிரத்யேகமா 2 ரக்காத்து தொழணும். பிரத்யேகமாக 2 ரக்காத்துகள் தொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட துவா ஒன்றையும் சொல்லி தந்தாங்க. ஒரு நீண்ட ஒரு துவா. அந்த துவாவுடைய கருத்தை நீங்க தமிழ்ல கேட்டாலும் போதும், அது அரபியில சொல்லணும் அப்படிங்கிற தேவையும் இல்லை. அல்லாட்ட வந்து நம்ம வெளியில தொழுகையில தான் அரபியில கேட்கணும், மற்ற நேரத்துல தமிழ்ல அல்லாஹ் உன்னுடைய இல்மு கொண்டு நான் கேட்கிறேன், இந்த காரியம் எனக்கு நலவாக இருந்தால் இந்த காரியத்தின்பால் என்னை செலுத்து, அது தீமையாக இருந்தால் அதை விட்டும் என்னை திருப்பி விடு, எனக்கு எதை நாடுகிறாயோ அதை நல்லதாக ஆக்கு. இப்படி துவா செஞ்சிருங்க. இந்த காரியம் எனக்கு நல்லதுன்னா அதன் பக்கம் என் கவனத்தை கொண்டு போயிடு, தீமைனா அதை விட்டு என்ன திருப்பிடு. இப்படி இஸ்திகாரா செய்யணும். இஸ்திகாரா வந்து எந்த நேரத்திலையும் செய்யலாம். லுஹாவுடைய நேரத்துல செய்யலாம், ராத்திரி படுக்கிற நேரத்துல செய்யலாம். அப்படி இஸ்திகாரா செஞ்சா கனவு வரணும்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. ரொம்ப பேர் கனவுக்காண்டி காத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் இஸ்திகாரா பண்ணினேன் கனவு வந்து வரல அப்படிலாம் நான் விசிலாகும் சொல்லல. நீங்க இஸ்திகாரா செஞ்சா உங்களுக்கு கனவுல வந்து யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இஸ்திகாரா செஞ்ச பிறகு உங்க மனசுல ஒரு திருப்தி ஏற்படும், இதா அதா என்று ஒரு திருப்தி ஏற்படும். அதுதான் அசல்ல முடிவு. அது ஒரே நாள்ல ஏற்படலாம், ஒரு மாசத்துலயும் ஏற்படலாம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு காரியத்திற்கு ஒரு மாத காலம் இஸ்திகாரா செஞ்சாங்க. ஒரு மாதத்துக்கு பிறகு அல்லாஹ் அவனுடைய மனதுல ஒரு திருப்தியை போட்டா, சரி இப்படி செஞ்சுக்கலாம். அப்போ இது அல்லாட்ட என்னங்க, நம்ம நலவான காரியங்களுக்கு அல்லாஹ்விடம் என்ன செய்வது, இஸ்திகாரா செய்வது பற்றி ஹதீஸ் வருகிறது. இந்த துவா ஞாபகம் வச்சுக்கோங்க. சுருக்கமா ரெண்டே வாக்கியங்கள் தான். அல்லாஹும்ம ஹிர்லி வக்தர்லி, என்னுடைய காரியங்கள் அனைத்தையும் நலவாக்கு, நல்லதை தேர்வு செய்யக்கூடிய வழிகாட்டு. இந்த கருத்தை மனசுல வச்சு இந்த துவா ஓதுங்க. நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சிறப்பாக ஆக்குவான்.